அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பன்னிரண்டு தேவதைகள், தேவதைகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு பன்னிரண்டு தேவதைகள் இருக்காங்க. அந்த பன்னிரண்டு தேவதைகள்ல இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாப்பீங்க பாருங்க, இந்த தேவதை. இந்த தேவதை பணம், பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவர். இவருடைய பெயர் என்ன, இவருடைய பெயரை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பிரபஞ்சத்தை வசியம் செய்யறது இந்த தேவதைகள் மூலமாகத்தான் முடியும். இந்த பிரபஞ்சத்தை நம்ம வசியம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைகள் எல்லாத்தையும் ரொம்ப எளிதாக பூர்த்தி செய்ய முடியும். பிரபஞ்ச வசியம் என்பது ஆன்மீக ரீதியிலும் தத்துவ ரீதியிலும் பிரபஞ்சத்தின் சக்தியை பயன்படுத்தி நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள ஒரு கருவி. அந்த கருவியை நாம தொடர்பு கொள்றதுக்கு நாம வந்து ஒரு வார்த்தையை யூஸ் பண்றோம். தேவதையோட பெயர்கள், ஏஞ்சல் நம்பர், ஸ்விட்ச் வேர்டு, இதை மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்தோட சக்தி நமக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். பிரபஞ்சத்தின் சக்தியை பயன்படுத்த நமது மனதை நேர்மறையாகவும் நம்பிக்கையோடும் வச்சிருக்கணும். இப்போ இன்னைக்கு இதை சொல்ல போறீங்க, இந்த வார்த்தையை சொல்ல போறீங்கன்னா நம்ம வந்து பிரபஞ்சத்தை வந்து இந்த வார்த்தை மூலியமா தொடர்பு கொள்ள போறோம். அப்ப நமக்கு ரொம்ப தேவை நேர்மறை சக்தியும் அதே நேரத்துல நம்பிக்கையும். பிரபஞ்ச சக்தியை நாம தொடர்பு கொள்ளும்போது நிச்சயமா சொல்றேன், நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப எளிதாக பூர்த்தி செய்துக்க முடியும். பிரபஞ்சம் நம்முடைய விருப்பங்களை உடனடியா நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அளப்பரிய சக்தி. இந்த பிரபஞ்சத்தை நம்ம தேவைகளை மட்டும் இல்லைங்க, மன நிம்மதிக்காகவும் தொடர்பு கொள்ளலாம். இப்ப இன்னைக்கு இந்த தேவதையோட பெயரை சொல்லி இன்றைய தினத்துல இன்றைய தினத்துல இந்த தேவதையோட பெயரை இன்று இரவு பதினோரு மணிக்கு மேல சொல்லுங்க. இந்த தேவதையோட பெயரை நீங்க சொல்லும் போது உங்களால மிக எளிதாக உங்களுடைய தேவைகளை இந்த பிரபஞ்சத்திட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். எனக்கு வந்து இந்த விஷயம் நடக்கணும், எனக்கு பணம் கிடைக்கணும், எனக்கு செல்வம் சேரணும், எனக்கு செல்வாக்கு சேரணும்னு சொல்லி உங்க மனசுல இருக்கக்கூடிய தேவைகள் இந்த வார்த்தையை சொல்லும் போது, இந்த தேவதையோட பெயரை சொல்லும் போது, உச்சரிக்கும் போது நேரடியாக போய் பிரபஞ்சத்தை போய் அடைந்து உடனடியாக உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். நீங்க மனசுல நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரி நடக்கும். இப்படி பன்னிரெண்டு தேவதைகள் அந்த சக்தி வாய்ந்த அந்த தேவதையுடைய பெயர் எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்சானியா, கான்சானியா, கான்சானியா அப்படின்னு உச்சரிக்கணும். கான்சானியா. நீங்க எழுதவும் செய்யலாம். எழுதுறதாக இருந்தால் நூத்தி பதினோரு முறை எழுதி அதை தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில எடுத்து அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்துங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதில் நினைச்சிட்டு கான்சானியா மெதுவா சொல்லணும். உங்களுடைய அடி மனசுல இருந்து அடி வயிற்றுல இருந்து சத்தம் வரணும். ஆனா அது மெதுவான சத்தமா இருக்கணும். உங்களுடைய முழு மூச்சோடு அந்த சத்தத்தை நீங்க வெளியில விடணும். அது வந்து பாத்தீங்கன்னா, ஆனா சத்தம் வந்து ரொம்ப விகாரமா இல்லாம அமைதியா சொல்லணும். மைல்டா சொல்லணும்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அமைதியா சொல்லணும். எழுதுறதாக இருந்தா நல்லா முதல்ல மூச்சு பயிற்சி. உங்க மூச்சை வந்து நல்லா உள்ள இழுத்து வெளியில விட்டுட்டு அதன் பிறகு வந்து எழுத உட்காருங்க. அமைதியான இடத்துல எழுதணும். டிவி பார்த்துட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு பாட்டு கேட்டுலாம் எழுதக்கூடாது.
இந்த தேவதையை இன்றைய தினத்தில் நீங்கள் அழைப்பதின் மூலமாக உங்கள் தேவைகள் எல்லாமே நிச்சயமா பூர்த்தியாகுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களையும் வாராகி தேவி வழிபாட்டு முறைகளையும் பல வழிபாட்டு சூட்சமங்களையும் தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனை அல்லது பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளாலும் இந்த பிரபஞ்சத்தின் அளப்பரிய சக்தியின் அருளாலும் உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.